ரைட், அஸ்ஸலாமு அலைக்கும். ஓகே, இன்றைக்கு நம்ம ஆஹ், ஒரு முக்கியமான கேள்வி வந்து பார்க்க போகிறோம். உப்பு மூல நிரம்பல் சம்பந்தமாக. உப்பு மூல நிரம்பல் சம்பந்தமாக இந்த பன்னெண்டாவது கேள்வியை எல்லாரும் அவதானிங்களா? ஓகே, இப்போ கேள்வியை பாருங்க. மூலக்கட்டாயங்களை பதினைந்து சென்டிமோல் பெர் கிலோகிராம் என்ற அளவில் கொண்டுள்ள குறிப்பிட்ட மண் ஒன்றின் உப்பு மூல நிரம்பல் சதவீதம் எழுபத்தி ஐந்து வீதமாகும். இம்மண்ணின் அமில காரணி கட்டாயங்களுடைய அளவை கேட்கிறான். இப்ப இங்க உங்களுக்கு உப்பு மூல நிரம்பல் சதவீதம் என்று சொன்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். அப்ப அதுக்கு ஒரு சமன்பாடு இருக்கு. அப்ப அந்த சமன்பாடு தெரிந்தா தான் நம்ம இந்த கேள்விக்கு எழுதலாம். அடுத்த விஷயம், நீங்க சமன்பாட்டை பாடமாக்கி வச்சீங்கன்னு சொன்னால் நீங்க இந்த கேள்விக்கு விட எழுத இயலாது. ஆஹ் நீங்க பாடமாக்கி படிச்சீங்கன்னு சொன்னால் இப்படியான கேள்வி வருகின்ற நேரம் நீங்க விட எழுத மாட்டேன். அப்ப அக்ரி சயின்ஸை பொறுத்த வரைக்கும் சாதாரணமாக மிக முக்கியமான யூனிட்டில் இருக்கு. உங்களுக்கு கட்டாயம் விஞ்ஞான அறிவும் இருக்கணும், அதே மாதிரி கணித அறிவும் இருந்தா தான் விவசாய விஞ்ஞானத்தை நீங்க ஏன் எடுக்கலாம். சாதாரண விவசாய அறிவை மட்டும் வச்சுட்டு சில யூனிட்டுகள் இருக்கு, அந்த யூனிட்டை மட்டும் வச்சுட்டு என்ன செய்யலாது, ஆஹ் விவசாய படம் ஈஸி தானே, அக்ரி சயின்ஸ் மிச்சம் ஈஸி தானே சொல்லலாம் நினைச்சிடாங்க. அப்போ ஸ்டார்லேருந்து எடுக்கிறார்கள் தெரிஞ்சிருக்கும். அப்போ உங்களுக்கு கட்டாயம் விஞ்ஞான அறிவும் இருக்கணும், கணித அறிவும் இருக்கும். உங்களுக்கு பதினாறாவது யூனிட், உங்களுக்கு அக்ரி சயின்ஸில் பதினாறாவது யூனிட்ல அது ஃபுல்லாக உங்களுக்கு மேத்ஸ், ஏன்னா எக்கனாமிக்ஸ் சம்பந்தமான ஒரு பாடம். அதே மாதிரி இந்த கேள்வி வந்து மூணாவது யூனிட் சம்பந்தமாக. அப்போ மூணாவது யூனிட்ல நமக்கு கெமிஸ்ட்ரி சார்ந்த விஷயங்களும் இருக்கு, பயாலஜி சார்ந்த விஷயங்களும் இருக்கு. சரிதானே? அப்ப அதுல வந்து இது ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி. அதால நீங்க எப்பவும் படிக்கிற நேரம் நீங்க வரைவிலக்கணங்கள் ஞாபகம் வைக்கக்கூடிய அல்லது ஆஹ் நீங்க சமன்பாடுகள் ஞாபகம் வைக்கக்கூடிய அந்த சமன்பாடு எப்படி வந்த, ஏன் அந்த சமன்பாடு வருது, ஆஹ் இப்படி நீங்க நல்லா விரிவா ஏன் என்ற கேள்வி கேட்டு படிச்சீங்கன்னு சொன்னா தான் என்ன செய்யலாம், அந்த சமன்பாடு ரீதியாக இன்னொரு கேள்வி வந்தாலும் அந்த சாப்டர்ல நீங்க விடை அளிக்கக்கூடியதாக இருக்கும். சாதாரணமா நீங்க சமன்பாடை மட்டும் வச்சு பாடமாக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் செய்யலாது. சரி, அந்த சமன்பாட்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள் சம்பந்தமா கேள்வி வந்தா மட்டும் தான் நீங்க செய்யலாம். அதுல இருக்கிற தரவுகள் வந்தா மட்டும் தான் செய்வீங்க. அதுல ரெண்டு மூணு தரவுகள் மிஸ் ஆயினா செய்ய மாட்டேன், என்னடா யோசிப்பேன். அதனால கட்டாயம் படிக்கிற நேரம் இந்த பாடம் மட்டும் இல்ல, எந்த பாடமாக இருந்தாலும் விளங்கி படிங்க. ஏன் எதுக்கு வந்து எப்படி வந்தேன்னு சொல்லி கேள்வி கேட்டு விளங்கி படிங்க, நல்லா விளங்கி படிங்க. சரிதானே? ரைட், விளங்கி படிக்கிறது தான் உங்களுக்கு எக்ஸாம் ஹாலில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். சரியா? அப்ப இதுல உப்பு மூல நிரம்பல் சாய நிரம்பல் சாய்வதுக்கு ஒருத்தருக்கு டெஃபினேஷன் மட்டும் தெரிஞ்சு அல்லது சம சமன்பாடு மட்டும் தெரிஞ்சிருந்தா மட்டும் அவர் இந்த கேள்விக்கு எழுத மாட்டார். அப்ப அது சம்பந்தமான விரிவான விளக்கம் ஒரு கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். அப்ப பாருங்க, இங்க மூலக்கட்டாயங்கள் வந்து பதினைந்து சென்டிமோல் பெர் கிலோகிராம்னு சொல்லி தந்திருக்கிறான் நமக்கு. ஏன்னா அது உப்பு மூல நிரம்பல் சதவீதம் வந்து எழுபத்தஞ்சு வீதம். அப்ப இதை வச்சு நம்ம என்ன செய்யறோம், அமிலக்காரணி கட்டாயங்களை கண்டுபிடிக்கிறோம். அவன் என்ன கேட்கிறான் உங்கள்ட்ட, மொத்த கட்டாயங்களை கேட்கல, அமிலக்காரணி கட்டாயங்களை பத்தி கேட்கிறான். இப்ப நம்ம என்ன செய்வோம், உப்பு மூல நிரம்பல் சம்பந்தமாக நம்ம விரிவா பார்ப்போம். சரியா? ஓகே, இப்ப வந்து நல்லா பாருங்க, இதுல உப்பு மூல நிரம்பல் சம்பந்தமாக ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, இதுல தரப்பட்டிருக்குது. உங்களுக்கு டெஃபினிஷன் அல்லது சமன்பாடு தெரியலன்னு சொன்னால் இதை பார்த்து நீங்க எழுதி கொள்ளுங்க. சரியா?
ஓகே, இப்ப பாருங்க பாப்போம். கற்றாயன் பரிமாற்ற சிக்கலில் உள்ள மொத்த கற்றாயன் அளவுக்கு சார்பாக அதில் அடங்கியுள்ள மூலக்கற்றாயன் அளவை சதவீதமாக காட்டும் போது அப்பெருமானம் மூலக்கற்றாயன் நிரம்பல் சதவீதம், அதாவது உப்பு மண்ணின் நூல மூல நிரம்பல் சதவீதம் என்று சொல்லப்படும். இப்ப இங்க பாருங்க பாப்போம், கற்றாயன் பரிமாற்ற சிக்கல். அப்ப கற்றாயன் பரிமாற்றம் என்ற விஷயம் வந்து ஆஹ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆஹ் படிச்சிருப்பீர். ஆஹ் மண்ணுல வந்து மண் கரைசல் இருக்கும், அதே மாதிரி ஆஹ் கூழ்நிலை துணிக்கைகள் இருக்கும். இப்ப கூழ்நிலை துணிக்கைகள்ல வந்து கற்றாயன்கள் வந்து புறத்துறிஞ்சப்பட்டு காணப்படும். அப்ப கூழ்நிலை துணிக்கையில காணப்படக்கூடிய கற்றாயன்களுக்கும் மண் கரைசலுக்கும் இடையில என்ன செய்யும்னா அயன் பரிமாற்றம் நடக்கும். சரிதானே? அப்ப இந்த அயன் பரிமாற்றத்தை நம்ம ரெண்டா பிரிக்கலாம். ஒன்று கற்றாயன் பரிமாற்றம், அனயன் பரிமாற்றம். பொதுவாக மண்ணுல வந்து அதிகமாக கற்றாயன் பரிமாற்றம் தான் நடக்கும். அனாயன் பரிமாற்றத்தை விட கற்றாயன் பரிமாற்றம் தான் அதிகமாக நடக்கும். உங்களுக்கு எக்ஸாம் பேப்பர்ல கேள்வி வார நேரமும் பெரும்பாலும் கற்றாயன் பரிமாற்றம் சம்பந்தமாக தான் கேள்வி கேட்பாங்க. அதுதான் மண்ணில் வந்து அதிகமாக நடக்கும். சரியா? கற்றாயன் சொல்றது உங்களுக்கு தெரியும், நேர் அயன், நேர் ஏற்றம். ஏன்னா பிளஸ் ஏற்றம் கொண்ட அயன்களை தான் நம்ம கற்றாயன்கள்னு சொல்லுவோம். மைனஸ் ஏற்றம் கொண்டிருக்கக்கூடிய அயன்கள் நம்ம அனாயன்கள்னு சொல்லி சொல்லுவோம். இப்ப இதுல பாருங்க பாப்போம், ஆஹ் மண்ணுல வந்து கூழ்நிலை துணிக்கைகளுக்கு தானே மண்ணில் இரண்டு விதமான கூழ்நிலை துணிக்கைகள் காணப்படும். ஒன்று சேதன கூழ்நிலை துணிக்கைகள், அதாவது உக்கள். அதே மாதிரி அசேதன கூழ்நிலை துணிக்கைகள், களி என்று சொல்லுவோம். சேதன கூழ்நிலை துணிக்கையும் இருக்கும், அசேதன கூழ்நிலை துணிக்கையும் இருக்கும். சேதன கூழ்நிலை துணிக்கைகள்னு சொல்ல ஆஹ் உக்கள் வரும். அசேதன கூழ்நிலை துணிக்கைகள்னு சொல்லக்குள்ள களி வரும். இது ரெண்டையும் அதிகமாக கற்றாயன்களை எது புறத்துறிஞ்சு வச்சுக்கொள்ளும்னு சொல்லி அவன் கேள்வி கேட்டான்னு சொன்னால் சேதன கூழ்நிலை துணிக்கைகள் தான் அதிகமாக புறத்துறிஞ்சு வச்சுக்கொள்ளும். அதாவது உக்கள் தான் களியை விட அதிகமாக புறத்துறிஞ்சு வச்சுக்கொள்ளுமா. அப்ப தேவைண்டா இதை நோட் பண்ணிக்கொள்வோம். மிக முக்கியமான ஒரு பாயிண்ட் அது. ஓகே, நம்ம விஷயத்துக்கு வருவோம். அப்ப மண்ணுல கற்றாயன் பரிமாற்றம் நடக்கும், அனாயன் பரிமாற்றம் நடக்கும். அப்ப மண் கரைசலுக்கும் மண் கரைசலுக்கும் ஆஹ் கூழ்நிலை துணிக்கைகளுக்கும் இடையில காண மண் கரைசல் காணப்படக்கூடிய அயன்களுக்கும் கற்றாயன்களுக்கும் கூழ்நிலை துணிக்கைகள்ல புறத்துறிஞ்சு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கற்றாயன்களுக்கும் இடையில நடக்கக்கூடிய பரிமாற்றத்தை தான் நம்ம சொல்லுவோம் கற்றாயன் பரிமாற்றம்னு சொல்லுவோம். இப்ப இந்த கற்றாயன் பரிமாற்ற சிக்கலில் உள்ள மொத்த கற்றாயன்கள்ல மொத்த கற்றாயன்கள்ல நேராயன்கள்ல எவ்வளவு மூல கற்றாயன்கள் இருக்குதோ எவ்வளவு மூல கற்றாயன்கள் இருக்குதோ அதை நம்ம பெர்சன்டேஜ் சதவீதமாக காட்டுவோம்னு சொன்னால் அதற்கு பேர் தான் மூலக்கற்றாயன் நிரம்பல் சதவீதம். இப்ப நல்லா கவனிச்சு கொள்ளுங்க, இந்த கற்றாயனுக்கு தானே கற்றாயன்களை நம்ம இரண்டு விதமாக பிரிக்கலாம். கற்றாயன்களை நம்ம என்ன செய்யலாம், இரண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று வந்து பாருங்க பாப்போம், அமில கற்றாயன்கள், இந்த இது அமில கற்றாயன்கள், அதே மாதிரி மூல கற்றாயன்கள். அமில கற்றாயன்கள் சொல்லக்குள்ள மண்ணில் காணப்படக்கூடிய மிக முக்கியமான இரண்டு அமில கற்றாயன்கள் இருக்குது. ஒன்று ஐதரசன் ஹெச் பிளஸ், அதே மாதிரி அலுமினியம் ஏஎல் த்ரீ பிளஸ். இது ரெண்டும் மண்ணில் காணப்படக்கூடிய அமில கற்றாயன்கள். கட்டாயம் தெரிஞ்சிருக்கணுமா, இது தெரிஞ்சாதான் கேள்விக்குள் எழுதலாம். ஸோ அப்ப இதை தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்தது மூலக்கற்றாயன்கள் என்னென்ன, கால்சியம் டூ பிளஸ், அதே மாதிரி magnesium two plus, potassium plus, அதே மாதிரி சோடியம் பிளஸ். இது நான்கும் மண்ணில் காணப்படக்கூடிய மிக முக்கியமான மூலக்கற்றாயன்கள், நீர்முறை அரித்தலுக்கு உட்படுமனா. ரைட், ஓகே. இது வந்து அமிலத்தன்மை காரத்தன்மை நீங்க படிச்சிருப்பீர்கள். இது இன்னொரு நாளைக்கு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். சரியா? ஓகே. அப்ப இங்க மூலக்கற்றாயன்கள் சொல்லக்கூட calcium two plus, magnesium two plus, potassium plus, Na plus. அமில கற்றாயன்கள் சொல்லக்கூட ஐதரசன் plus, aluminium plus, three plus. சரியா? அப்ப இந்த இதுகள் தான் இந்த கற்றாயன்கள் சார்ந்த விஷயம். அப்ப மண்ணுல மூலக்கற்றாயன்களும் இருக்கும், அமில கற்றாயன்களும் இருக்கும். அப்ப இதுல இந்த அமில கட்டாயங்களையும் மூல கட்டாயங்களையும் கூட்டினா தான் நமக்கு மண்ணில் காணப்படக்கூடிய மொத்த கட்டாயங்கள் வரும். சரியா? இது நல்லா விளங்கிக்கொள்ளுங்க. எப்படி அமில கட்டாயங்களையும் மூல கட்டாயங்களையும் கூட்டினா தான் மண்ணில் காணப்படக்கூடிய மொத்த கட்டாயங்கள் என்ன செய்யும், நமக்கு கிடைக்கும். அப்ப இங்க உப்பு மூல நிரம்பல் சதவீதத்துக்கு ஒரு சமன்பாடு இருக்கு. என்ன சமன்பாடு? உப்பு மூல நிரம்பல் சதவீதம் சமன் கற்றாயன் பரிமாற்ற சிக்கலில் உள்ள மொத்த கற்றாயன்களின் அளவு. என்னவாம்? கற்றாயன் பரிமாற்ற சிக்கலில் காணப்படக்கூடிய மொத்த கற்றாயன்கள் அளவாம். அப்ப இங்க மொத்த கற்றாயன் சொல்லக்குள்ள இங்க அமில கற்றாயன்களும் வரும், பிளஸ் என்ன மூல கற்றாயன்களும் வரும். அப்ப அமில கற்றாயன்களையும் மூல கற்றாயன்களையும் கூட்டி தான் நமக்கு மொத்த கற்றாயன். அப்ப இதை நல்லா தெளிவா விளங்கிக் கொள்ளுங்க. சரிதானே? அப்ப கற்றாயன் பரிமாற்ற சிக்கலில் உள்ள மொத்த கற்றாயன் சொல்லக்குள்ள இதுல அமில கற்றாயன்களையும் மூல கற்றாயன்களையும் கூட்டி தான் நமக்கு மொத்த கற்றாயன்னு சொல்லுவோம். இதன் மேல் பரிமாற்றம் அடையத்தக்க மூல கற்றாயனுடைய அளவு. சரியா? அப்ப மொத்த கற்றாயன்ல பரிமாற்றம் அடையக்கூடிய மூல கற்றாயன்கள் மூல கற்றாயன்கள் எவ்வளவு என்றதை நம்ம பேர்சன்டேஜ் அடிப்படையில் பார்க்கிறோம். இப்ப மெட்ஸ் என்ன ஆஹ் இருக்கிற மொத்த கற்றாயன்கள்ல ஆஹ் மூல கற்றாயன்கள் எவ்வளவு இருக்குன்னு சொன்னால் நூத்துக்கு எவ்வளவு இருக்கும்? விளங்குதா? இதான மெட்ஸ். நீங்க மெட்ஸ்ல படிச்சிருப்பீங்க. மொத்த கற்றாயன்ல மூல கற்றாயன்கள் எவ்வளவு என்று சொன்னால் நூத்துக்கு எத்தனை வீதம் என்றுதான் நம்ம சதவீதத்தை பார்க்க போறோம். அப்ப இங்க பரிமா மொத்த கற்றாயன்கள் சொல்லக்குள்ள இதுக்குள்ள அமில கற்றாயன்களும் வந்துடும், மூல கற்றாயன்களும் வந்துடும். அதன் மேல் மூல கற்றாயன்களுடைய அளவு தர நூறு. அப்ப இதுதான் உப்பு மூல நிரம்பல் சதவீதத்தினுடைய சமன்பாடாக இருக்கு. சரியா? ரைட். அப்ப இதை நல்லா விளங்கிக் கொள்ளும். சரியானே? அப்ப இந்த சமன்பாடு நமக்கு எப்படி வந்த எப்படி வந்த உப்பு மூல நிரம்பல் சதவீதம் சொல்றது என்ன? மண்ணில் காணப்படக்கூடிய மொத்த கட்டாயங்கள்ல பரிமாற்றம் அடையக்கூடிய மொத்த கட்டாயங்கள்ல மூல கட்டாயங்கள் அளவு எவ்வளவு இருக்குதோ அதை நம்ம சதவீதமாக காட்டினா தான் அது உப்பு மூல நிரம்பல் சதவீதம். அப்ப அந்த சம அந்த வரைவிலக்கணத்தை வச்சு தான் நம்ம இந்த சமன்பாட்டை உருவாக்கிறோம். எப்படி? உப்பு மூல நிரம்பல் சதவீதம் சமன் மொத்த கட்டாயங்கள்ல அளவுல மூல கட்டாயங்கள் எவ்வளவு இருக்கோ அதனுடைய சதவீத பெருமானம். சரியா? இப்ப நம்ம இங்க கேள்விக்கு வருவோம் பாருங்களா. இப்ப என்ன செய்வோம்? நம்ம இங்க கேள்விக்கு வருவோம். ரைட், கேள்வியை பாருங்க எல்லாரும். கேள்வி என்ன கேட்கிறாங்க நமக்கு? மூலக்கட்டாயங்களே பதினைந்து சென்டிமோல் பெர் கிலோகிராம் என்ற அளவுக்கு உள்ள குறிப்பிட்ட மண்ணுடன் உப்பு மூல நிரம்பல் சதவீதம் எழுபத்தி ஐந்து வீதம் ஆகும். அப்ப இங்க நிரம்பல் சதவீதம் நமக்கு தந்திருக்கிறான். அப்ப இங்க பாருங்க சமன்பாடு என்ன? உப்பு மூல நிரம்பல் சதவீதம் சமன் உப்பு மூல நிரம்பல் சதவீதம் சமன் என்ன சமன்பாடு? மொத்த கட்டாயங்கள், அதாவது மொத்த கட்டாயங்கள் மொத்த கட்டாயங்கள் அதன் மேல் என்ன மூலக்கட்டாயங்கள் மூலக்கட்டாயன் தர நூறு. இதான் நமக்கு என்ன சமன்பாடுனா. ஓகே, இப்ப ஆஹ் உப்பு மூல நிரம்பல் சதவீதம் தந்திக்கிறான் பாருங்க எழுபத்தஞ்சு வீதம். சோ அப்ப எழுபத்தஞ்சு வீதம் எழுபத்தி அஞ்சு வீதம் சரியா சமன் சமன் மொத்த கட்டாயங்கள். நான் இப்ப சொன்னேன் என்ன மொத்த கட்டாயங்கள்னு சொல்லக்குள்ள இதுக்குள்ள அமில கட்டாயங்களும் வரும், ஏன்னா பிளஸ் மூல கட்டாயங்களும் என்ன செஞ்சிரும், மூல கட்டாயங்களும் வந்துரும். சரியானே? ரைட். அப்ப இதுல பாருங்க பாப்போம், மூலக்கட்டாயங்கள் பதினஞ்சு வீதம் தந்திருக்கிறான், பதினஞ்சு சென்டிமீட்டர் பெர் கிலோகிராம் தந்திருக்கிறான். உப்பு மூல நிரம்பல் சதவீதம் எழுபத்தஞ்சு வீதம் தந்திருக்கிறான். அப்ப உப்பு மூல நிரம்பல் சதவீதம் நம்ம கூடிச்சிட்டோம் எழுபத்தஞ்சு வீதம். மொத்த கட்டாயங்கள் நமக்கு தரல. அப்ப நம்ம என்ன செய்வோம்? இதை எக்ஸ் என்று சொல்லி எடுப்போம். இதை என்ன செய்வோம்? தெரியா கணியம் எக்ஸ் என்று சொல்லி எடுப்போம். அப்ப மூலக்கட்டாயங்கள் எவ்வளவாம்? பதினைந்தாம். சோ பதினைந்து பதினைந்து சரியா? பதினைந்து தர நூறு தர நூறு சரிதானே? ஓகே. இப்ப என்ன செய்வோம்? சாதாரண மேத்ஸ். ஏன்னா அப்ப எழுவாய் மாற்றம் செய்யக்குள்ள எக்ஸ் சமன் எக்ஸ் சமன் எக்ஸ் சமன் பதினைந்தின் கீழ் பதினைந்தின் கீழ் என்ன செஞ்சிடும்? எழுபத்தஞ்சு தர நூறுன்னு சொல்லி வரும். பதினஞ்சு கீழ் எழுபத்தஞ்சு தர நூறு. இப்படி நமக்கு என்ன செய்ய போகுது? வரப்போகுது. சரியா? ரைட். இப்ப என்ன செய்வோம்? இதை நம்ம சுருக்கலாம். ஆஹ் இருபத்தஞ்சால சுருக்கணும்னு சொன்னால் இதுல மூன்று இருக்குது. சரியானே? ஆஹ் நூறுலையும் வந்து நாலு இருக்கானா? Right, okay. ஆஹ் பதினஞ்சு மூணால சுருக்கலாம். ஐ மூன்று பதினஞ்சு. ஸோ ஐந்து. அப்ப அஞ்சு தர நாலு இருபது. ஐந்து தர நாலு இருபது. ரைட். இந்த இருபது என்று சொல்றது, இருபது சென்டிமோல் என்று சொல்றது என்னன்னு சொன்னால் மண்ணில் காணப்படக்கூடிய மொத்த கட்டாயங்கள், மண்ணில் காணப்படக்கூடிய மொத்த கட்டாயங்கள் தான் இந்த இருபது சென்டிமோல் பெர் சென்டிமோல். சரிதானே? இதுல இப்ப நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க எல்லாரும். மொத்த கட்டாயங்கள்னு சொன்னா என்னது? மொத்த கட்டாயம்டா அமில கட்டாயனும் மூல கட்டாயனும் கூட்டி தான் நம்ம மொத்த கட்டாயம்னு சொல்லுவோம். அப்ப இதுல மொத்த கட்டாயங்கள் எவ்வளவு? இருபது. மொத்த கட்டாயம் கண்டுட்டோம் நம்ம எவ்வளவு? இருபது. சரிதானே? ரைட். அப்ப இருபது இருபது மைனஸ் மொத்த கட்டாயங்கள் இருபது. மொத்த கட்டாயம்னு சொல்றது அமில கட்டாயங்களையும் மூல கட்டாயங்களும் கூட்டி. அப்ப இதுல நமக்கு மூல கட்டாயம் தந்திருக்கிறான். எவ்வளவு வேணும் தந்திருக்கிறான்? பதினஞ்சாம். மூல கட்டாயம் எவ்வளவாம்? பதினஞ்சாம். அப்ப மொத்த கட்டாயம் இருபது, மூ அதுல மூல கட்டாயம் பதினஞ்சுன்னு சொன்னால் அமில கட்டாயம் எவ்வளவு? சோ என்ன செய்யணும்? இருபதுல இருந்து பதினஞ்சை கழிக்கணும். மொத்த கட்டாயங்கள்ல இருந்து மொத்த கட்டாயங்கள்ல இருந்து மூல கட்டாயங்களை நம்ம கழிச்சோம்னு சொன்னால் நமக்கு என்ன வரும்? இப்ப அமில கட்டாயங்கள் வரும். சோ இருபதுல இருந்து பதினைந்து போனால் ஐந்து. சோ அப்ப ஐந்து சென்டிமோல் என்று சொல்றதுதான் அமில கட்டாயம். விளங்கிட்டா சொன்னது? ஐந்து சென்டிமோல் என்று சொல்றதுதான் என்ன? அமில கட்டாயம். விளங்குதோ? ஏன் மொத்த கட்டாயம்னு சொல்லக்குள்ள அமில கட்டாயங்களை மூல கட்டாயம் கூட்டி தான் மொத்த கட்டாயம். அப்ப நம்ம இங்க எக்ஸ் என்று சொல்லி கணிச்சிக்கிறது எது? எக்ஸ் என்று சொல்லி கணிச்சிக்கிறது மொத்த கட்டாயம்னு கணிச்சிக்கிறோம். அப்ப மொத்த கட்டாயம் ஆஹ் இருபது வந்திருக்கு நமக்கு. அப்ப இதுல மூல கட்டாயம் நமக்கு தஞ்சிக்கிறான் பதினஞ்சுன்னு சொல்லி. அப்ப இதுல இருந்து இருபதுல இருந்து பதினஞ்சு கழிங்க கழிச்சா என்ன? அஞ்சு வரும். இந்த ஐந்து என்று சொல்றதுதான் என்ன? அங்க இருக்கக்கூடிய அமில கட்டாயங்களாக இருக்கும். சரியா? அப்ப விட என்ன? இந்த கேள்வி விட முதலாவது விட வரும். இந்த கேள்விக்கு முதலாவது விட வரும். நல்லா விளங்கிட்டா? இதான் நல்லா பார்த்துக்கொள்ளுங்க. இப்ப விளங்காட்டி திருப்பி திருப்பி நீங்க ரிப்பீட் பண்ணி பாருங்க. சரிதானே? உங்களுக்கு ஈஸியா விளங்கும் அது. அப்ப இங்க பாருங்க, கட்டாயம் பரிமாற்ற சிக்கல் இருக்கிற மொத்த கட்டாயங்கள்ல ஆஹ் மூல கட்டாயங்களை நம்ம என்ன செய்வோம்? பெர்சன்டேஜ் கார்டு தான் உப்பு முழு நிரம்பல் சதவீதம்னு சொல்லுவோம். இப்ப இது நிறைய பேருக்கு விளங்குறே இல்லை, அதுக்காக தான் திருப்பி திருப்பி சொல்றேன். சரியா? அப்ப இதுல மூல அமில கட்டாயங்கள் என்னென்னு கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும், மூல கட்டாயம் என்னன்னு சொல்லி கட்டாயம் தெரிஞ்சிருக்கும். சில நேரங்களில் உங்களுக்கு கேள்விகள் எப்படி வரலாம்னு சொன்னால், இப்ப அமில கட்டாயங்களை மூல கட்டாயம் தந்து உங்களோட உப்பு மூல நிரம்பல் சதவீதம் எவ்வளவு கேட்பான். அப்ப நீங்க என்ன செய்யணும்? மொத்த கட்டாயம் சொல்லக்குள்ள இருக்கிற அவன் தந்திக்கிற எல்லா கட்டாயங்களையும் கூட்டணும். அது அமில கட்டாயம் இருந்தாலும் சரி, மூல கட்டாயங்களாக இருந்தாலும் சரி, இரண்டையும் நீங்க கூட்டணும். கூட்டி வரக்கூடிய பெருமானத்தை போட்டுட்டு அதன் மேல் மூலக்கட்டாயம். ஸோ அப்பங்க மூலக்கட்டாயங்கள் எவ்வளவு இருக்கின்றதை பார்க்கணும். அப்ப மூலக்கட்டாயங்கள் என்ன? Calcium two plus, Mg two plus, K plus, Na plus, இது எவ்வளவு இருக்குன்னு சொல்லி பார்த்து அதுல எண்ணிக்கையை போட்டு நீங்க பெர்சன்டேஜ் காண்டிடலாம். சரி சரியா, உங்களுக்கு வீடு வந்து வந்துடும். அப்ப இது உங்களுக்கு மிச்சம் ஈஸியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, அப்ப இன்ஷா அல்லாஹ் இன்னொரு கிளாஸை சந்திப்போம். சரியா?